அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் புண்ணியா பேசுகிறேன். இன்று நாம் பார்ப்பது அழகு நிலையம் என்ற ஒரு திரைப்படத்தில் எழுதிய பாடலை பற்றி. இந்த படத்தை திரு ராஜாஜி அவர்கள் இயக்கியிருக்கிறார். இந்த படத்திற்கு திரு பாசத்திற்குரிய அண்ணன் சபேஷ் முரளி அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்தில் ரியாஸ் கான், விந்தியா கதாநாயகன் கதாநாயகன் நடிச்சிருப்பாங்க. சொர்ணமாலி அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ரொம்ப நல்ல அருமையான படம் அது. இந்த படத்தில் ஒரு அற்புதமான பாட்டு நான் எழுதியிருக்கேன். என்ன பாடல்னா, ஏ ஆட்டம் போடவா ஆட்டம் போடவா, ஏ பளிங்கு பாறைய பார்த்து மோதவா, மதனமேனிய மடிச்சு போடடா, உன் வீர தீரத்தை வித்தையாக்குடா, நீ கிட்ட வந்து முட்டி என்ன கிளர்ச்சியாக்குடா
ஆட்டம் போட்டப்பா ஆட்டம் போட்டப்பா என் பளிங்கு பாறைய பார்த்து மோதப்பா.
என்றது ஒரு அற்புதமான பாட்டு. இந்த பாடலை வந்து திரு லட்சுமண் மாலதி அக்கா பாடியிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பாடல். இந்த பாடல் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இதில் வந்து ஃபஸ்ட்டு சரணத்தில் ஏ கட்டி கட்டி புடிடா நான் கண்ணி வெடி வெடிடா
கட்டி கட்டி புடிடா நான் கட்டி பெடி பெடிடா,
அப்படின்னு ரெண்டு வார்த்தை ஃபஸ்ட்டு சரணத்தில் இருக்கும். இது ரொம்ப நல்ல அற்புதமான வார்த்தை. நான் சபேஷ் முரளி அண்ணன் ரொம்ப பாராட்டினாங்க. ரெண்டாவது சரணத்தில் ஏ தொட்டாச்சி நீங்க படவா ஏன் எட்டாங்கதவை திறவா அப்படின்னு ஒரு ரெண்டு ரெண்டாவது சரணத்தில் எழுதியிருப்பேன்.
எட்டொட்டா சினுங்கி படவா ஏ எட்டாம் கதவை திறவா.
இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல வார்த்தை இதுன்னு சொல்லி அண்ணன் ரொம்ப பேசினாங்க. சபேஷ் முரளி அண்ணன் பேசினாங்க. அதே மாதிரி டைரக்டர் ரொம்ப பிடிச்சி போய் தான் அந்த பாடல் வந்து இதில் வச்சாங்க. ரொம்ப நல்ல பாடல் இது, நல்ல படம். இதில் வந்து நம்ம விந்தியா ரியாஸ் கான் அவர்கள் வந்து ரொம்ப டான்ஸ் பண்ணியிருப்பாங்க, நல்லா நடிச்சிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த படத்தில். அதே மாதிரி இந்த படம் வந்து இதில் கோல்டன் பீச்சில் வந்து நைட்டு நைட்டு ஷூட் பண்ணாங்க. நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிருந்தேன். ரொம்ப நல்லா அழகாக படம் எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல படம். அந்த படத்தில் வந்து அந்த பாட்டு ரொம்ப அற்புதமாக பாடியிருப்பாங்க. அக்கா மாலதி அக்கா பாடியிருப்பாங்க. ரொம்ப எல்லாருமே பிடிச்ச பாட்டு இது. ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப அற்புதமான பாட்டு. ஏ ஆட்டம் போடவா ஆட்டம் போடவா, ஏன் பளிங்கு பாறைய பார்த்து மோதவா, மதனமேனிய மடிச்சு போடடா, உன் வீர தீரத்தை வித்தையாக்குடா, நீ கிட்ட வந்து முட்டி என்ன கிளர்ச்சியாக்குடா அப்படின்னு சொல்லி பாடியிருப்பாங்க. ரொம்ப நல்ல அற்புதமான சாங்கு. எனக்கு இந்த பாடல் வந்து ஒரு நல்ல வெற்றிகரமான பாடல். நல்ல ஒரு ஒரு குத்துப்பாட்டு மாதிரி நல்லா அழகாக பண்ணியிருப்பாங்க அந்த சாங்கை. ரொம்ப நல்லா டான்ஸ் பண்ணியிருப்பாங்க பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சிறப்பான பாட்டு.
நீங்களும் பாடல் கேளுங்க. இதை வாய்ப்பளித்த ஐயா திரு ராஜாஜி அவர்களுக்கும் திரு அண்ணன் திரு சபேஷ் முரளி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வந்து என்னோடய சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு திரைப்பட பாடலில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி.
ஆட்டம் போட்டவா ஆட்டம் போட்டவா என் பளிங்கு பாறைய பார்த்து மோதவா.